வணக்கம்ப்பா. இப்போ தாய்மார்கள் வந்து என் குழந்த தேறவே மாட்டேங்குது, எடை கூடவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு வந்து இந்த துவரம் பருப்பு வீட்டில் சாம்பார் வைக்க செய்கிறோம் இல்லையா, அவிக்கிறோம் இல்லையா, வேக வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து அதில் துவரம் பருப்பில் பூண்டு போடணும், பெருங்காயம் போடணும், ஒரு தக்காளி போடணும். இதெல்லாம் போட்டு நல்லா மசிச்சு வேக வச்சிடணும்ப்பா. வே வேக வச்சு அந்த நம்ம சாம்பாரில் ஊற்றுறதுக்கு அந்த காய்கறியில் சாம்பார் வைக்கிறோம்னா அதை ஊற்றுறதுக்கு மொதல் அந்த பருப்பை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து குழந்தைகளுக்கு ஒரு கால் ஸ்பூன் கூட கொடுக்கலாம், பத்து சொட்டு கூட ஊற்றலாம். அந்த நல்லெண்ணெயை ஊற்றி, செக்கு நல்லெண்ணெயை ஊற்றி சாதத்தில் நல்லா குழ குழைய பிசைஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் நல்லா மசிச்சு கொடுக்கலாம். அப்புறம் இந்த இது தயிர் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து தயிர் நல்ல உடம்பு வெயிட் போடும், தயிர் கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் குழந்தைய வந்து வெயிட் போடுவாங்கப்பா.